வணக்கம் அன்பு நண்பர்களே, கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. மதுரையை சேர்ந்த கல்லூரி மாணவி கோயம்புத்தூர்ல படிக்க போனாங்க. அங்க படிக்க போன இடத்துல தன்னுடைய ஆண் நண்பரோட கார்ல இருந்த மாணவியை துள்ள துடிக்க மூன்று பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்மத்துக்குள்ளாக்கின சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பேசுபொருளா இருக்கு. தமிழக காவல்துறை இதுல துரிதமான நடவடிக்கை எடுத்து மூன்று பேரை துப்பாக்கியால சுட்டு பிடிக்கவும் செஞ்சிருக்காங்க. இந்த குற்ற சம்பவம் தொடக்கத்துல இருந்து முடிவு வர என்னெல்லாம் நடந்துச்சு, இதுல நடந்த முக்கியமான அப்டேட்டுகள் என்ன அப்படிங்கிறதையும், இதுல யார் மீதான தவறு இருக்கு, பெண்கள் உரிமைக்கான பாதுகாப்பை இது கேள்விக்குறியாக்கியிருக்கா, அல்லது பெண்கள் சுதந்திரம் அப்படிங்கக்கூடிய பேர்ல கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தை எடுத்துக்கொள்வதனுடைய வெளிப்பாடா இதுங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கோயம்புத்தூர் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு தொழில் நகரம். தொழில் நகரம் மட்டும் இல்லாம அங்கு ஏராளமான கல்வி நிறுவனங்களும் இருக்கு. அந்த கோயம்புத்தூர்ல விமான நிலையம் அப்படிங்கிறதனுடைய பக்கத்திலேயே பிருந்தாவன் நகர் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. இது கோவை விமான நிலையத்தினுடைய விரிவாக்க பகுதிகளில் ஒரு அங்கமா உருவான புதிய குடியிருப்பு பகுதி தான் பிருந்தாவன் நகர். பிருந்தாவன் நகரை பொறுத்த வரைக்கும் இரவு ஒன்பது மணிக்கு மேல அங்க ஆள் நடமாட்டமே இருக்காது. காரணம், அந்த பிருந்தாவன் நகர்ல ஒரு பகுதியில பெரும்பகுதியா காலி மைதானம் போல ஒரு பெரிய திடலா காட்சியளிக்கும். ஒன்பது மணிக்கு மேல அங்க ஆள் நடமாட்டமே இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளக்கூடிய பல பேரும் அந்த இடத்துல தான் முகாமிடுவாங்க. அது யாரு பல பேர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். வீட்டுக்கு தெரியாம யாரெல்லாம் குடிநோயாளியாக தண்ணி அடிக்கிறாங்களோ அவர்கள தொடங்கி கஞ்சா உபயோகிப்பவர்கள் வரைக்கும் அந்த பகுதியில இரவு வலம் வர்றது அப்படிங்கிறது தொன்று தொட்டு வழக்கமா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் மதுரையை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி, அவங்க மதுரை என்பதை பூர்வீகமாக கொண்டவங்க, கோயம்புத்தூர்ல ஒரு பிரபலமான கல்லூரியில முதுகலை, அதாவது நம்ம பிஏக்கு அப்புறமா படிக்கக்கூடிய எம்ஏ போன்ற படிப்பு அல்லது பிஎஸ்சிக்கு அப்புறமா படிக்கக்கூடிய எம்எஸ்சி போன்ற படிப்பு, அதை நம்ம முதுகலை படிப்பு அப்படிம்போம். அந்த முதுகலை படிப்புல முதலாம் ஆண்டு ஒரு மாணவி படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஹாஸ்டல்ல தங்கியிருந்து தன்னோட கல்வியை படிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப அதே பகுதியை, கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞருக்கும், ஒரு இருபத்தைந்து வயது இளைஞருக்கும் அந்த பெண்ணுக்கும் காதல் வயப்படுது. அந்த இளைஞர் என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கா இருக்காரு. அது மட்டும் இல்லாம கார்களை வாங்கி விற்கக்கூடிய சேலராகவும் இருக்காரு. காரை வாங்கி அவர் விற்பனையும் செய்துட்டு இருக்காரு. அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் பொதுவா மெக்கானிக் மேல ஒரு பெண்ணுக்கு காதல் வயம் வருது அப்படின்னா அந்த மெக்கானிக் வந்து ஏதோ காதல் படத்துல வர்ற பரத் மாதிரி வீட்டுக்கு தெரியாம எப்பயாவது தலையில துப்பட்டாவை போட்டுட்டு ஒரு எங்கேயோ ஒரு சுற்றுலா தலத்துக்கு மட்டும் கூட்டிட்டு போற காதலனா இல்ல. இரவு பதினோரு மணிக்கு தன்னோட காதலியை கூட்டிட்டு அவர் பிருந்தாவன் நகருக்கு போயிருக்காரு. கார்ல கண்ணாடிகள் எல்லாம் முழுக்க சாத்தப்பட்ட நிலையில இரண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் அந்த வழியா பைக்ல மூன்று பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்தாங்க. ஒரே பைக்ல அந்த மூன்று பேர் வந்ததா சொல்லப்படுது. அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராலையும் பதிவாயிருந்துச்சு. அந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் அந்த இளைஞனையும் இளம் பெண்ணையும் காரை விட்டு இறங்குங்க அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. ஆனா இவர்கள் பயந்து போய் இறங்கல. உடனே தங்கள் கையில இருந்த அரிவாளால அந்த காரோட முன்பகுதி கண்ணாடியை பலத்தமா சேதப்படுத்தியிருக்காங்க. தொடர்ந்து அது மட்டும் இல்லாம காரோட பக்கவாட்டு கண்ணாடிகள் இரண்டையும் ரொம்ப கொடூரமா தாக்கி உடைத்து உள்ள இருந்த அவருடைய காதலனை, அவருடைய காதலனுக்கு தலையில ஒரு வெட்டு, காது பகுதியில ஒரு வெட்டு என்று இரண்டு வெட்டுகளையும் அரிவாளால் வெட்டுறாங்க. பலமா பலம் கொண்டு மட்டும் தாக்குறாங்க.
இதுல அவருடைய காதலன் அப்படியே மயங்கி போயிடுறாரு, மூச்சடங்கி போயிடுறாரு, மயங்கி அப்படியே மயங்கிய நிலையில விழுந்து கிடக்கிறார். உடனே இந்த கேப்பை பயன்படுத்தி, இந்த இடைவெளியை பயன்படுத்தி அவருடைய காதலியை அங்கிருந்து தரதரவன இழுத்து சென்று ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில் வைத்து மூவரும் சேர்ந்து துள்ள துடிக்க பாலியல் வன்மத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டில் இப்படியான சம்பவங்கள் நடக்குதா அப்படிங்கக்கூடிய அதிர்ச்சி ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் இருக்கலாம். இதுல ரெண்டு வகையான கோணங்கள் இருக்கு. ஒன்று, அங்கு நடந்தது மிகப்பெரிய பெண்ணுரிமைக்கு சவால் விடக்கூடிய அப்பட்டமான ஒரு விஷயம். இன்னொன்று, இரவு பதினோரு மணிக்கு காதலனோடு பிருந்தாவன் நகர் போன்ற ஆள் நடமாட்டமே இல்லாத, ஒரு ஆள் அர்வம் இல்லாத பகுதியில ஒரு காதலனை மட்டுமே நம்பி ஒரு பெண் போகிறாங்க அப்படி என்பது எந்த வகையான சுதந்திரம் என்பதையும் கேள்விக்குறியாக்குது. மகாத்மா காந்தியடிகள் கூட பெண்ணுரிமை பற்றி பேசுகிற பொழுது, ஒரு பெண் எப்பொழுது இரவுல முழுக்க ஆபரணங்களை அணிந்து கொண்டு சுதந்திரமாக உலா வருகிறாளோ அன்னைக்கு தான் சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லுவார். ஆனா இன்னைக்கு ஒதுக்குப்புறத்துல நாம் இருக்கின்ற பொழுது அந்த பகுதியில் நடக்கக்கூடிய அந்த குற்றங்களுக்கும் குற்றச்சம்பவங்களையும் நம்ம பெண்ணுரிமை என்றும் கற்பித்து விடுவதும் அபத்தமாகிவிடும். அதே நேரத்துல எல்லாமே தமிழகத்தினுடைய ஒரு பகுதி தான். அது ஒதுக்குப்புறமாக இருந்தாலும் சரி, எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு குற்ற சம்பவம் நடக்கிற பொழுது காவல்துறை முன்கூட்டியே தடுக்க வேண்டியது அவசியம் என்பதிலும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அப்ப அந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை துள்ள துடிக்க பாலியல் வன்மத்திற்கு உள்ளாக்கி விட்டு அங்கிருந்து அப்படியே தலைமறைவாயிட்டாங்க. இந்த சம்பவம் எப்ப முதன் முதல்ல தெரிய வருது அப்படிங்கிற இடம் ரொம்பவே முக்கியமானது. அந்த மாணவன் மயக்கத்துல இருந்தார், அந்த இளைஞர், மன்னிக்கணும், அந்த இளைஞர் மயக்கத்துல இருந்தாரு. அவர் தான் அங்க வந்து பைக் மெக்கானிக்கு, கார் மெக்கானிக் பண்ணக்கூடியவர். அவர் மயக்கத்தில் இருந்தவர் மயக்கத்தை விட்டு தெளிகிற பொழுது சரியா ராத்திரி மூன்று மணி, அதிகாலை மூன்று மணி. உடனே அவர் வந்து அவருக்கு தெரிந்த காவல்துறையினுடைய ஒரே எண் நூறு, அவசர அழைப்பு எண் நூறுன்னு நம்ம பார்த்திருப்போம். அந்த நூறுக்கு ஃபோன் போறாரு. நடந்த விவரங்கள் எல்லாம் படபடபடன்னு அவர் மூச்சு விடாம சொல்றாரு. காவல்துறைக்கு அதுக்கு பின்புதான் எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குன்னு தெரிய வருது. உடனடியாக ஸ்பாட்டுக்கு வராங்க, அந்த இளைஞனை மீட்கிறாங்க. அவரை கொண்டு போய் அப்படியே கோவை ஜிஹெச்ல அட்மிஷன் போடுறாங்க. தொடர்ந்து அவர் கொடுத்த புள்ளி விவரங்களுடைய அடிப்படையில, அவர் கொடுத்த வாக்குமூலத்தினுடைய அடிப்படையில குற்றச்சம்பவம் எங்க நடந்திருக்கும் அப்படின்னு போலீசார் தேடி அலைகிறாங்க. அப்படி அலைகிற பொழுது சரியா அங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுல அந்த பெண் மீட்கப்படுகிறார். அந்த பெண் உடையில் உடம்பில் ஆடைகள் இன்றி மீட்கப்படுகிறார். உள்ளபடியே ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு பாலியல் வன்புணர்வு என்று சொல்வது. அண்மையில் கூட சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் மரண தண்டனை என்றெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய சம்பவத்திற்கு பின்பு. ஆன பின்பும் கூட எப்படி இப்படியானவர்கள் எல்லாம் இயங்க முடிகிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப அந்த நபர்கள் யார் என்று சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்கிறாங்க. ஏழு பேர் கொண்ட குழுவையும் அமைத்திருந்தார்கள். ஏழு பேர் கொண்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஏழு பேரும் தேடிக்கொண்டிருந்தார்கள். ஏழு பேர் குழு தேடிக்கொண்டிருந்தது. இந்த சூழல்ல தான் அந்த பகுதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்துல ஒரு ரயில்வே இருப்பு பாதை இருக்கு. அந்த இருப்பு பாதை வழியாக அவர்கள் தப்பியிருப்பது தெரிய வந்துச்சு. அதனால அவர்கள் தெளிவாக சிசிடிவில பதிவாகல. ஆனா அந்த இடத்துல ஒரு மொபைல் கிடைச்சது. அந்த பைக்கை யாருடைய பைக் என்று தேடி பார்த்த பொழுது அதை ஆய்வு செய்யறாங்க போலீசார். அந்த பைக்கை எடுத்து அதோடைய நம்பர் பதிவு எண்களுடைய அடிப்படையில் பார்த்த பொழுது அந்த பைக் அதை கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பகுதியை காட்டுது. அங்க போய் போலீசார் என்கொயரி பண்றப்ப ஏற்கனவே அந்த பைக் திருடப்பட்டிருந்ததும் அது தொடர்பாக காவல் நிலையத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறதும் தெரிய வந்துச்சு. அப்ப அந்த சம்பவத்திலையும் போலீசாருக்கு முதல் முயற்சி முதல்ல தோல்வியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் தமிழ்நாடு காவல்துறைக்கு இணையா வேற எந்த மாநிலத்துடைய காவல்துறையும் சொல்ல முடியாது. ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணாங்க, தேடினாங்க, பல இடங்களையும் அலைந்தாங்க. அலைந்து இரவோடு இரவாக குற்றவாளிகளை மார்க் பண்ணாங்க. அவர்கள் ஒரு கோயில் பகுதியில பதுங்கி இருந்தாங்க. மூன்று பேர் கொண்ட கும்பல் அது. அந்த மூன்று பேர்ல இரண்டு பேருக்கு இரண்டு கால்கள்ல துப்பாக்கி சூடு, ஒருவருக்கு ஒரு காலில் துப்பாக்கி சூடு என்று சொல்லி அந்த மூன்று பேரையும் கைது செஞ்சாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லணும். பிருந்தாவன் நகர் அந்த பகுதியினுடைய அமைப்பு என்று சொல்வது, இரவு நேரத்துல யாரெல்லாம் சாராயம் குடிக்க வேண்டுமோ அவர்கள் ஒதுங்கக்கூடிய இடமாக, இரவு நேரத்துல யாரெல்லாம் சும்மா ரிலாக்ஸா இருக்கணும் என்று வருகிறார்களோ அவர்கள் ஒதுங்கக்கூடிய பகுதியா மாறி இருக்கு. அதை இத்தனை நாள் காவல்துறைக்கு அந்த உள்ளூர் காவல் நிலையத்திற்கு தெரியாதா என்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஒரு பக்கம் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையா பிடிக்கிறீங்க, இரவோடு இரவாக குற்றவாளிகளை மார்க் பண்ண முடியுது, அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ண முடியுது. இன்னொன்று, சம்பவங்கள் நடந்த பின்பு செயல்படுவதில் தானே நம்ம ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையா இருக்கோம். சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கிறதுல நம்ம எப்படி இருக்கோம் என்கிற அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நான்கு போலீஸும் நல்லா இருந்த ஊருங்கக்கூடிய ஒரு அருள்நிதி படத்தினுடைய போலீஸ் மாதிரி நம்ம மாறிடக்கூடாதுல்ல என்கிற ஒரு புரிதலையும் காவல்துறையினரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருப்பதாக ஒரு ஊடகவியலாளராக நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இதுல மிக மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில ஏன் இரவு நேரத்துல வர்றாங்க, அங்கே ஏன் குடிக்க வர்றாங்கன்னா, அந்த பகுதியில ஏற்கனவே ஒரு டாஸ்மாக் கடை இயங்கி வந்துச்சு. டாஸ்மாக் கடை இயங்குது அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், டாஸ்மாக் கடைக்கு பக்கத்துல ஒரு பாரும் இயங்கும். அந்த டாஸ்மாக் கடையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு அங்க ஒரு கொலை சம்பவம் நடந்துச்சு. அதற்கு பின்பே அந்த டாஸ்மாக் கடையை மூடிட்டாங்க. மூடப்பட்ட டாஸ்மாக் கடையில பார் மட்டும் இயங்கி கொண்டே இருந்தது. டாஸ்மாக் கடையே இயங்கலைங்க, சாராயமே கிடைக்காது, சைடிஸ் எதுக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த கடையில பாரை சரவணன் அப்படிங்கக்கூடியவர் திருட்டுத்தனமாக அந்த பாரை திறந்து வைத்து அந்த பார்ல தர்பூசணி பழங்கள், அன்னாசி பழங்கள் எல்லா சைடிஸுக்கான சேலாவும் மூடப்பட்டிருந்த டாஸ்மாக் கடைக்குள்ள திருட்டுத்தனமாக மது விற்பனையும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனாலதான் அனுமதிக்கப்படாத, அதாவது அரசால நீங்க ஒரு டாஸ்மாக் கடைக்கு போனீங்கன்னா டாஸ்மாக் கடை எண் அப்படின்னு ஒரு கடை எண் இருக்கும். அந்த எண்ணினுடைய அடிப்படையில தான் கடைக்கான பொருட்கள் இருப்பு போறது, சாராயங்கள் இருப்பு போறது எல்லாம் நடக்கும். டாஸ்மாக் மேலாளர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருப்பாரு. டாஸ்மாக்குக்கான பிரத்யேகமான குடோன்கள் இருக்கும். வேண்டுமானால் நெல் கொள்முதல் மையங்கள் கூட வெயில்ல காயெல்லாம் மேல சாக்கு போடாமல் இருந்திருக்கலாம். ஆனா டாஸ்மாக் குடோன் எப்பொழுதுமே நல்லா மூடி உரையிடப்பட்ட ஒரு முத்திரையிடப்பட்ட ஒரு ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த டாஸ்மாக் பகுதியில அந்த பகுதியில் வந்து திருட்டுத்தனமான மது விற்பனை நடந்திருக்கு. உடனடியாக அந்த பகுதியை சென்ற நாம் தமிழர் கட்சியினர் அவர்கள் போய் அந்த சரவணன்கிறவர்கிட்ட போய் சாராயம் கேட்டிருக்காங்க, சைடிஸும் வாங்கியிருக்காங்க. உடனே அவர் கொடுத்தோன்னே அவரை கடுமையாக தாக்கி போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. பிருந்தாவன் நகர்ல மது விற்பனை நடக்கிறதே இப்பதான் போலீஸுக்கு தெரியுமா? இவ்வளவு நாள் தெரியாதா? அந்த ஏரியால ஒரு ஒதுக்குப்புறத்துல டாஸ்மாக்கும் பாரும் சேர்ந்தே அனுமதிக்கப்படாமல் இயங்கி இருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்று, இந்த சம்பவத்துல மூன்று பேர் கைது செய்யப்பட்டாங்க. இதுல நல்ல ஒரு விஷயம் உள்வாங்கினா, அந்த மாணவி மதுரையை சேர்ந்தவர், அந்த இளைஞர் அவருடைய காதலர் அந்த மெக்கானிக் வந்து கோயம்புத்தூர் ஒண்டித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர். அப்ப அந்த அக்யூஸ்டுகள் யாரு, உங்களுடைய பின்னணி என்ன என்று விசாரிக்கிற பொழுது இந்த மூவருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். சிவகங்கை மாவட்டத்திலிருந்து அவர்கள் மூவருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட்டிட வேலை செய்வதற்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்க மேல அடிதடி, கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருக்கு. இப்படி வழக்குகள் இருக்கிறதுனால அந்த வழக்குகளுக்கு பயந்து தான் அவங்களே சிவகங்கையிலிருந்து மைக்ரேட் ஆகி தொடர்ச்சியாக அவர்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து கட்டுமான வேலை செய்திருக்காங்க. இதற்காக கோயம்புத்தூர்ல ஒரு வீடும் எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த வீடு எடுத்து தங்கியிருந்த அந்த மூவருடைய பெயரும் வந்து குணா என்கிற தவசி, சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன். இவர்கள் மூவருமே கோவை இருகூர் பகுதியில இந்த மூவருமே கட்டிட வேலை செய்வதற்காக வீடு எடுத்து தங்கியிருந்தாங்க. இதுல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரே பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்கல்ல மூன்று பேர், எவ்வளவு பெரிய துயர சம்பவம். அதுல கருப்பசாமியும் காளீஸ்வரனும் அண்ணன் தம்பிகள். ஒரே அண்ணன் தம்பியாக இருப்பவர்கள் சேர்ந்து கல்யாண வீட்டுக்கு போவாங்க, அண்ணன் தம்பியாக இருப்பவர்கள் சேர்ந்து உணவருந்துவாங்க கேள்விப்பட்டிருப்போம். ஒரே பெண்ணை பலாத்காரம் செய்வார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே அது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு சூழலுக்குள் நாம் மனித மனங்களை மாற்றியிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எந்த இடத்துல இருந்தும் யார் புதிதாக பணிக்கு வந்தாலும் அவர்களுடைய ஆதார் கார்டு, அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி இந்த குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் தவிர்க்கலாம் என்று பேசியிருந்தேன் இந்த வீடியோவோட தொடக்கத்துல. புதிதாக நீங்க ஏதோ ஒரு வடக்கிலிருந்து வரக்கூடிய, பீகாரிலிருந்து வரக்கூடிய, உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரக்கூடியவருக்கு மட்டும் நாம் ஆதார் கார்டு வாங்குறது சரியா இருக்காது. கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஒருவர் திருநெல்வேலியில் போய் தொழில் செய்தாலும் கூட, வேலை செய்தாலும் கூட, அவர் ஏன் மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்தாரு, அவருக்கு என்ன வகையான குற்றங்கள் இருக்கு, அவருடைய குற்றப்பின்னணி என்ன, ஏற்கனவே முன்தேதியிட்ட வழக்குகள் இருக்கா, ஏதாவது ஒரு வழக்குல பெயில்ல வந்திருக்காரா, எங்கேயாவது அடிக்கடி கோர்ட்ல ஆஜராயிட்டு இருக்காரா, ஏதாவது காவல் நிலையத்தில் போய் அடிக்கடி கையொப்பம் போட்டு வருகிறாரா என்பது உள்ளிட்ட தரவுகளை என்ஓசி அப்படிமோ, ஏதாவது ஃபாரினுக்கு போறதுக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு நீங்க என்ஓசி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. நம்மளாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், ஒரு குடையின் கீழே தான் இருக்கோம், தமிழர்களாக தான் இருக்கோம், உணர்வாக தான் இருக்கோம், அமைப்பாக தான் இருக்கோம். பட் ஆனா எவ்வளவு பேர் அக்யூஸ்டா இங்க நம்மளுடைய உலாவிட்டு இருக்காங்க என்பது உள்ளிட்ட விவரங்கள் தெரிய வரல என்பதால் யாரெல்லாம் கட்டுமான தொழிலாளர்கள், விளிம்பு நிலை தொழிலாளர்கள், இது படிக்காத விளிம்பு நிலை தொழிலாளர்களுக்கு மட்டும் நான் பொருந்தலை, எந்த வகையான தொழில் செய்தாலும் கூட அவர்கள் உள்ளூர் காவல் நிலையத்திலிருந்து ஒரு என்ஓசி வாங்கப்பட்டவர்களாக பணியமர்த்தப்பட்டால் இது போன்ற சிக்கல்கள் எதிர்காலத்தில் தீர்க்கப்படலாம். இன்னொன்று, அந்த டாஸ்மாக் கடை போன்றவற்றை அனுமதியே இல்லாமல் இத்தனை ஆண்டு காலம் இயக்க முடிகிறதுனா அதனாலதான் அங்கே அக்யூஸ்டுகள் நடமாடும் கூடாரமாக பிருந்தாவன் நகர் மாறி இருப்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் துரித நடவடிக்கை எடுத்த காவல்துறைக்கு பாராட்டுகள். அதே நேரத்தில் சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாகவே தடுக்கவும் தவறிய விஷயத்தையும் நாம் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். கொஞ்சம் ஆக்டிவாகவும் அவர்களும் செயல்பட வேண்டும். அந்த டாஸ்மாக் கடை போன்றவைகள் செயல்படுவதற்கு முன்னாலேயே தடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இன்னொன்று, எங்கேயோ தூரத்துல என் பொண்ணு படிக்கிறா, எங்கேயோ ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறா, எங்கேயோ ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கான்னு நம்பிக்கையில தானே ஒவ்வொரு அம்மாவும் ஒவ்வொரு அப்பாவும் ஒவ்வொரு சகோதரனும் தன்னோட தங்கையை நினைத்து தன்னுடைய தா பிள்ளைகளை நினைத்து நிம்மதியான துயில் கொள்றாங்க. ராத்திரி பதினோரு மணிக்கு ஒரு மூன்று கையவர்களால் சூழப்பட்டு தன் மகள் துள்ள துடிக்க வேட்டையாடப்படுவாள்னு எந்த தாயாவது நினைப்பாங்களா? அப்ப முதல்ல குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த வாலிப வயதில் இருக்கக்கூடிய நடுத்தர வயது பதின்ம வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளானாலும் சரி, பெற்றோருக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டிய தருணத்திலும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பெண் சுதந்திரம் நிச்சயமா பேசப்பட வேண்டியது, கட்டுப்பாடற்ற சுதந்திரம் அதை விட முக்கியமாக பேசப்பட வேண்டியது, அதை விட முக்கியமானது ஒரு ஒழுக்கத்தோடு கூடிய சுதந்திரம் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.